எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய subject, are you director's actor? Director's actor அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஒரு படத்தை இயக்குறாருன்னு வச்சுக்கோங்களேன், அவர் இயக்குனர் சொல்கிறோம், டைரக்டர்னு சொல்கிறோம். அவருக்கு எப்படிப்பட்ட நடிகரை ரொம்ப பிடிக்கும்னா, இவர் சொல்லிக் கொடுக்குற மாதிரியே நடிக்கிற நடிகரை ரொம்ப பிடிக்கும். ஒருவேளை அந்த நடிகர் வந்து இந்த டைரக்டர் எதிர்பார்க்குற லெவலில் நடிக்கலைன்னு வச்சுக்கோங்களேன், அதை ரீடேக் பண்ணுவார், திரும்ப நடிச்சு காட்டுங்க, திரும்ப நடிச்சு காட்டுங்க அப்படின்னு. அப்போது அந்த நடிகர் வந்து முகம் சுளிக்காம 5 வாட்டி ஆனாலும் 10 வாட்டி ஆனாலும் நடிச்சு கொடுப்பார் அவர். இப்படி டைரக்டர் எப்படி எதிர்பார்க்கிறாரோ அப்படியே நடிப்பு நடிச்சு கொடுக்குறவங்க Director's actor. ஓகேவா? இப்போ நம்ம ராஜயோகத்துக்கு வருவோம். ராஜயோகத்தில் நம்மளை இயக்கக்கூடிய இயக்குனர் யாருன்னா இறைவன் தான். அவரை தான் நம்ம பரமாத்மான்னு சொல்கிறோம். அவரோட இயற்பெயர் சிவன், உலகம் அவரை அல்லா ஜஹா காடுன்னு சொல்லுது. அவர் தான் இந்த நாடகத்தோடைய கிரியேட்டர், ப்ரொடியூசர், டைரக்டர், முக்கியமான ஆக்டர்லாம் அவர் தான். ஆனால் நம்ம எப்படி இருக்கோம் பொதுவாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து 3 ஃபார்முலா வச்சுருக்கோம் வாழ்க்கைக்கு. ஒன்று பேர் மன்மத், அடுத்தது பரமத், அடுத்தது ஸ்ரீமத். மன்மத்னா என் மனம் போல வாழ்வேன், எனக்கு எது கரெக்டுன்னு தெரியுதோ அப்படி வாழ்றது. ரெண்டாவது பரமத், அடுத்தவங்க சொன்னது, அது நம்ம அப்பா அம்மாவாக இருக்கலாம், டீச்சர்ஸாக இருக்கலாம், சொசைட்டியாக இருக்கலாம். இப்படி வெளியில இருக்கவங்க யார் ஏதாவது சொன்னாங்கன்னா, குருமார்கள் சொன்னது, அந்த மாதிரிலாம் இருந்தால் அது பேர் பரமத். ஸ்ரீமத்னா ஸ்ரீனா உயர்ந்த, மத்னா வழி, இறைவனோட உயர்ந்த வழி. நம்ம எப்படின்னா சௌகரியத்துக்கு ஏற்ற மாதிரி மன்மத்து, சௌகரியத்துக்கு ஏற்ற மாதிரி பரமத்து, சௌகரியத்துக்கு ஏற்ற மாதிரி ஸ்ரீமத்து. ஏன் இந்த சௌகரியத்துக்கு ஏற்ற மாதிரின்னு சொல்கிறோன்னா, நம்ம அப்படிதான் இருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து அமிர்த வேலை நம்ம என்ன சொல்கிறோன்னா, 4, 4:45 எழுந்து இறைவனை நினைவு பண்ணணும்னு சொல்கிறோம். சில பேர் என்ன சொல்கிறாங்க, ஓகே 4, 4:45 முடிஞ்ச உடனே எனக்கு வேலை கிடையாது, எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க பாக்கியெல்லாம் தூங்கின்னு தான் இருக்காங்க, நானும் போய் படுத்துக்கிறேன், ஒரு 7 மணிக்கு எழுந்து வரேன். 7 மணி ஆனால் ஒய்ஃப் வந்து டீ போட்டு கொண்டு வந்து கூப்பிடுவாங்க. இதுதான் சொல்கிறோம். ஸ்ரீமத்துன்றது என்னென்னா, நீங்கள் அதிகாலையில் எழுந்து பரமாத்மா நினைவு பண்ணீங்களே, அதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ணுறீங்க. அந்த நாளை வந்து இறைவன் நினைவு பண்ணி உங்கள் ஆத்மாவை சார்ஜ் பண்ணி ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னு அர்த்தம். நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க, அமிர்த வேலை பண்ணிட்டீங்க, படுத்து தூங்கிட்டீங்கன்னா என்ன ஆகும்? ஒரு கண்டினியூட்டி இல்லைல்ல. அதான் அங்கே வந்து மன்மத்தை கொண்டு வந்துடுறீங்க. பொதுவாக நம்ம அப்படிதான் இருக்கிறோம். யார் ஒருத்தர் 100க்கு 100 இறைவன் சொல்றதை கேட்குறாங்களோ அவங்கள வந்து நீங்கள் டைரக்டர்ஸ் ஆக்டர்னு சொல்லலாம். பரமாத்மா வானிலை அடிக்கடி சொல்லுவார். என்ன சொல்லுவார்னா, யார் ஒருத்தர் என்னுடைய குடைநிழலில் இருக்காங்களோ, நான் சொல்றதை மட்டுமே பண்றாங்களோ அவங்க வாழ்க்கைக்கு நான் ஜவாப்தாரின்றார். நம்ம நினைச்சது பண்றோம், அடுத்தவங்க சொல்றதை நினைச்சது பண்றோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து நம்ம வாழ்க்கைக்கு ஜவாப்தாரி ஆயிடுவோம். நல்லது கெட்டது எல்லாம் நம்ம தான் ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும். ஏன்னா நம்ம இறைவன் சொல்றது கேட்கல, இல்லை கொஞ்சம் கேட்குறோம், அந்த மாதிரி ஆயிடும்.
ஓகே, இப்போ ஒரு வேற ஒரு விஷயம் பார்த்துட்டு திருப்பி இந்த சப்ஜெக்ட் வருவோமே. கேரளாவில் மலையாளத்தில் நடிப்பு துறையில் வந்து சூப்பர் ஸ்டார் நம்ம யார் சொல்கிறோம்னா மோகன்லால், மம்மூட்டி இவங்களெல்லாம் சொல்கிறோம். அதில் மோகன்லாலை தான் ஸ்பெசிஃபிக்காக இந்த மாதிரி சொல்லுவாங்க, Director's actor அப்படின்னு. சில தினங்களுக்கு முன்னாடி நான் ஒரு பேட்டி ஒன்று பார்த்தேன். அது வந்து ஒரு வில்லன் நடிகர் மலையாள இண்டஸ்ட்ரியில், அவர் மோகன்லாலை பற்றி சொல்கிற ஒரு சம்பவம். என்ன சொல்கிறாருன்னா, ஒரு நடிப்பு காட்சி, இவர் தான் வில்லன்னு, மோகன்லால் ஹீரோ. அந்த காட்சி என்னன்னா, மோகன்லால் வந்து இந்த வில்லனோட காலரை பிடிச்சி ஒரு லென்த்தியான டைலாக் பேசணும். அதாவது திட்டி காரசாரமாக திட்டணும் அந்த வில்லனை. திட்டிட்டு அவரை தள்ளி விட்டுட்டு போகணும். அப்புறம் வந்து இந்த டைரக்டர் வந்து கட்டுன்னுவார். அப்போ அந்த சீன் முடிஞ்சதுன்னு அர்த்தம். உங்களுக்கு தெரியும், மோகன்லால் வந்து சூப்பர் ஸ்டாரு, நடிப்பில் என்ன சொல்றது, ஒரு ஆஸ்கர் லெவல் நடிகர் அவர். அவர் வந்து ரொம்ப அசால்ட்டாக அவ்வளோ பெரிய டைலாக்கை எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் சூப்பராக சொல்லி அப்படியே ரொம்ப ஆக்ரோஷமாக நடித்து தள்ளி விட்டுட்டு அந்த சீனை முடிச்சிடுறாரு. இப்போ டைரக்டர் என்ன சொல்கிறாருன்னா, இனி கொஞ்சம் நீங்கள் ஃபோர்ஸாக நடிச்சிருந்துருக்கலாம், அதனால இனி ஒரு ரீடேக் எடுங்க, இனி ஒரு அடி நடிச்சு காட்டுங்க அப்படின்னு சொல்றாரு. இது சொல்றது யாரு? டைரக்டர். இப்போ இந்த வில்லனா இருக்கார் இல்லையா, அவர் சொல்றாரு டைரக்டரை பற்றி, இதை விட எப்படியா நல்லா தான் நடிக்க முடியும், இதை விட சூப்பராக யாராலும் நடிக்க முடியும், இதை விட ஃபோர்ஸாக எப்படி நடிக்க முடியும், என்ன பேசுறீங்க அப்படின்னு யார் கேட்குறா? வில்லன் ஆக்டர் டைரக்டரை பார்த்து கேட்குறாரு. அப்போ மோகன்லால் அந்த இவர் இருக்கார்ல வில்லன், அவர் தனியாக கூட்டின்னு போய் சொல்றாரு, என்னங்க அவர் என்ன கேட்குறாரு, திருப்பி நடிங்கன்னு சொன்னா நடிச்சு காட்டுவோம், இதோட பெட்டரா பண்ண முடியுமா நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன், எனக்கு தெரிஞ்சு நான் என்னோட பெட்டர் கொடுத்துட்டேன்னு தான் நினைக்கிறேன், அவர் வேற ஏதோ எதிர்பார்க்குறாரு, நான் முயற்சி பண்ணி பார்க்குறேன், என்ன வருமோ அதானே வரும், அப்புறம் அவர் கன்வின்ஸ் ஆகிறாரா பார்ப்போம், நீங்கள் கவலைப்படுறீங்க, நான் தானே நடிக்கணும், உங்களுக்கு என்ன கழுத்து அப்படியே பிடிக்கிற மாதிரி ஒரு ஷோல்டர் பிடிக்கணும். அந்த சீனில் வந்து வில்லன் வந்து கொஞ்சம் மாதிரி அவருக்கு பெரிய எல்லாம் கிடையாது, பெரிய நடிப்பெல்லாம் கிடையாது, இவர் பேசணும் டைலாக் கணக்கா, அவர் அந்த ஒரு நிமிஷமோ 2 நிமிஷமோ லென்த்தி டைலாக் இவர் பேசணும், அவ்வளோதான். இவருக்கு வந்து எந்த கவலையும் கிடையாது. யாருக்கு? மோகன்லாலுக்கு ரெண்டாவது வாட்டி திருப்பி நடிக்கணுமே, ஆக்ரோஷமா நடிச்சோமே, அதை கூட இவர் ஏற்றுக்கலையே அப்படின்னு நினைக்கவே இல்லை. திருப்பியுமே நடிக்கிறார். அது முடிஞ்ச உடனே டேரக்டர் சொல்றார் ஓகே கட் அப்படின்றார். இப்போ வந்து டேரக்டருக்கு பிடிச்சிருக்கு. இந்த வில்லன் actor சொல்றாரு, ஃபர்ஸ்ட் நடிச்சதுக்கும் செகண்ட் நடிச்சதுக்கும் எனக்கு தெரிஞ்சு எந்த வித்தியாசமும் கிடையாது, அவர் அப்படியே தான் நடிச்சிருக்காரு. அதாவது அவர் எல்லாமே நல்லா நடிக்க ட்ரை பண்றப்ப தான் நடிக்கிறாரு. எனக்கு என்ன பொறுத்தவரை ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருந்தது. ஃபர்ஸ்ட் அவர் வேணான்னு ஏன் சொன்னாருன்னு தெரில, இதை ஏன் வேணும்னு சொன்னாருன்னு தெரில. ஆனால் இதுல ஒரு விஷயம் புரிஞ்சு போச்சு, மோகன்லால்ன்றவர் வந்து டைரக்டர் actor தான். அவர் வந்து நான் எவ்வளோ பெரிய ஹீரோ, நான் எவ்வளோ பெரிய சூப்பர் ஸ்டாரு, எனக்கு நடிப்பு சொல்லி தரீங்களா, இதோட பெட்டரா நடிக்க சொல்லி தரீங்களா, நீங்க எனக்கு கிளாஸ் எடுக்கணுமா, இந்த மாதிரிலாம் வரவே இல்லை. டைரக்டர் கேட்கற நடிச்சுட்டு போவோம்.
இந்த மாதிரி டைரக்டர் சொல்றதுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி போகிற நடிகர்ன்றதுனால தான் அவரை வந்து மலையாள இண்டஸ்ட்ரியில் Director's ஆக்டர்னு சொல்கிறாங்கன்னு யார் சொல்கிறா? ஒரு வில்லன் actor சொல்கிறாங்க. அதனால என்ன ஆயிடுதுன்னா, இந்த மாதிரி டேரக்டர் இருக்காங்களே, இவரை வச்சு படம் எடுக்கிற மோகன்லால் மாதிரி actor வச்சு படம் எடுக்கிறவங்க எந்த படம் எடுத்தாலும் மோகன்லாலை வச்சுக்கிறதுக்கு நினைப்பாங்க. ஏன்னா அவங்க என்ன மனசுல நினைச்சு வச்சிருக்காங்களோ இப்படிதான் அது அவுட்புட் வரணும்னு நினைக்கிறேன், அதை வந்து இவர் கொடுக்க ட்ரை பண்றாரு, வர்ற வரைக்கும் நடிப்பாருன்ற தைரியம் இருக்கிறதுனால இவங்களுக்கு ஒரு ஓகே. ஒருவேளை மோகன்லால் இப்படி இருக்காருன்னு வச்சுக்கலாம், ஓ நான் நடிக்கிறதா என் ஃபைனல், எனக்கு சொல்லி தெரியா, இப்படிப்பட்ட ஒரு கேரக்டராக இருந்தான்னு வச்சுக்கலாம், அடுத்த படத்தில் அவர் மேபி வேணான்னு விட்டு போயிடுவார். கரெக்டா? ஏன்னா டேரக்டருக்கு வந்து அவருக்கு அவருடைய கற்பனையை தானே அவர் சினிமாவாக்குறாரு. அதுக்கு ஒத்து போகிற சினிமா நடிகர்களை வச்சு படம் எடுத்துட்டு போனால் போதும் இல்லை, புரியுதுங்களா? இதுதான் ஒரு Director's ஆக்டரோடைய பண்பு. இப்போ நீங்களும் நானும் நமக்குள்ள கேட்டுக்க வேண்டிய கேள்வி என்னன்னா, நம்மளும் Director's actor தானா அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நம்மளும் இறைவன்ற டைரக்டருக்கு அவர் சொல்ற அந்த ஸ்ரீமத்தை 100க்கு 100 கடைபிடிக்கிற actor தானா அப்படின்னு நீங்க நானும் செக் பண்ணா நல்லது. ஆனா நம்ம எப்படி இருக்கோம் ஜென்ரலா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாழ்க்கை ரொம்ப ஸ்மூத்தா போகுதுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ இறைவன் சொல்றதெல்லாம் நமக்கு எல்லாம் அப்படியே தேன் மாதிரி கேட்கும். நமக்கு வாழ்க்கையில கரடு முரடா போகுதுன்னு வச்சுக்கோங்க, இறைவன் தான் நமக்கு ஃபர்ஸ்ட் வில்லனே, அந்த மாதிரி ஆயிடும். அப்படின்னா என்ன, நம்ம வந்து ரொம்ப ஆர்டினரி ஆத்மாவா இருக்கும். அதுக்கு ஒரு நல்ல எக்ஸாம்பிள் சொல்றேன் பாருங்களேன். இப்போ நம்ம ஆகஸ்ட் மாசத்துல இருக்கோம், 2024 ஆகஸ்ட் 14ஆம் தேதி போல என் குழந்தையோட ரெண்டாவது டேர்ம் ஃபீஸ் கட்டணும், 14,000 ரூபா கட்டணும். இன்னைக்கு வந்து நான் வீடியோ போடும்போது ஆகஸ்ட் 2, 3 ஆயிடுச்சு. ஓகேவா? அப்போ இன்னைக்கு வீடியோ போடுற இந்த நேரத்துக்கு வந்து அதுக்கான மார்க்கம் வரல. அப்போ அந்த பைசா வந்தது கரெக்டாக கட்டிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு பாபா வந்து இறைவன் வந்து பயங்கர க்ளோஸு. வரல பயங்கர கஷ்டத்துல போகுதுன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு வந்து அவர் வில்லன் மாதிரி தெரியும். ஏன்னா நான் சாதாரண ஆத்மா. இப்படிதான் எல்லாருமே இருக்கும், எல்லாருமே இப்படிதான் இருக்கும். ஆனா யோசிச்சு பாருங்க, நான் 15 வருஷமா இருக்கேன் இந்த சிஸ்டம்ல. 15 வருஷமா இந்த ஃபினான்ஷியல் கிரன்ச் இருந்து தான் இருந்திருக்கு. எல்லா வாட்டியும் தாண்டி தான் வந்திருக்கேன். இப்போ குழந்தைங்க 12th standard வந்துட்டாங்க. எல்கேஜிலேருந்து எனக்கு இந்த ஃபினான்ஷியல் ப்ராப்ளம் இருக்காது. குழந்தைங்க எல்கேஜி படிக்கிறதுலேருந்து எல்கேஜி படிச்சாங்க, யூகேஜி படிச்சாங்க, 1 2 3 4 அப்படியே 12வதுக்கும் வந்துட்டாங்க. எல்லா வருஷமும் ஃபீஸ் ஒழுங்காக கட்டியிருக்கோம், கரெக்ட் டைம்ல கட்டியிருக்கோம். 11th ஸ்டாண்டர்டில் தான் ஸ்டார்டிங் டேல ஒரு நாள் 2 நாள் தள்ளி கட்டியிருக்கோம், ஆனாலும் கட்டிட்டோம். இப்படி எல்லா வாட்டியும் பண்ணா கூட நமக்கு இறைவன் மேல என்ன வருது, ஒரு டவுட் வருது. இந்த வாட்டி ஏப்ரல் ஆகஸ்ட் 14க்குள்ள கட்டிடுவோமா?
இல்லை வாய்தா கேட்கணுமா ஸ்கூலில் போய்? பல பேருக்கு இப்போ என்ன பிரச்சனை தெரியுமா? இப்போ 12th நடக்கிறதுனால அவங்களுக்கு வந்து அடிக்கடி இந்த யூனிட் டெஸ்ட் நடத்துகிறாங்க. யூனிட் டெஸ்ட்னா தோணும் போதெல்லாம் நடத்துகிறாங்க. முன்னாடி வந்து மந்த்லி, ஹாஃப் இயர்லி, குவார்டர்லின்னு இருக்குல்ல. இப்போ இதில் என்ன பண்ணிடுறாங்க, இந்த குழந்தைங்க ஃபீஸ் கட்டலைன்னா ஃபீஸ் கட்டலைன்றதுக்காக அந்த லெட்டரை அங்கே வாங்கினுவா இங்கே வாங்கினுவான்னு சொல்லி ஒரு இது சொல்கிறாங்க. அதாவது பசங்களை ஃபீஸ் கட்டலை அப்படின்றத அவர் ப்ரூவ் பண்ணுற மாதிரி நிறைய பேருக்கு முன்னாடி வந்து லெட்டர் வாங்கிட்டு வர பசங்களை வேற மாதிரி ஒரு இமோஷனல் பிளாக்மெயில். பசங்க படிப்பாங்களா இல்லைன்னா இந்த இதுக்காக இது பண்ணுவாங்களா? எனக்கு கேட்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இது வரைக்கும் நமக்கு அந்த அனுபவம் வந்ததில்லை. இப்போ படிக்கிற பசங்க என்ன பண்ண, ஸ்கூலுக்கு போனால் படித்தா அவங்க வந்த மாதிரி இருக்கணும். அவங்களுக்கு வந்து இந்த ஃபீஸ் கட்டலைன்றதுக்காக போய் அவங்களுக்கு என்ன தெரியுமா, பப்ளிக் எக்ஸாம் தானே ஹால் டிக்கெட்லாம் கொடுத்துருந்தாங்க நம்ம படிக்கும்போது. இப்போ சாதாரண யூனிட் டெஸ்ட்டுக்கே ஹால் டிக்கெட் வேணும். இந்த ஹால் டிக்கெட் நீங்கள் எங்கே வாங்கணும்? அவங்க ஹெச்எம் ஆஃபீஸில் போய் வாங்கணும். அந்த ஹெச்எம் ஆஃபீஸ் எப்போ தருவாங்கன்னா நீங்கள் ஃபீஸ் கட்டியிருந்தா கொடுப்பாங்க. கொடுக்கலன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா வேறு ஏதோ நோட்டு எழுதி கொடுப்பாங்க. இவன் ஃபீஸ் கட்டலை இருந்தாலும் எக்ஸாம் எழுத விடுங்க. எக்ஸாம் எழுதலாம் விடுவாங்க. ஆனால் இந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு வரணும் அந்த குழந்தைங்க. எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் பாருங்க. படிக்கிறதுக்கு இடையில போய் ஆஃபீஸில் போயிட்டு அந்த ஃபார்மு ஃபீஸ் கட்டலை இருந்தாலும் அட்மிட் பண்ணுங்க. இது வந்து டெய்லி பண்ண வேண்டி வரலாம். இது வந்து ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலையை கொடுக்கும். அப்போ நமக்கு எப்படி இருக்கும், எப்படியாவது அதுக்குள்ளே கட்டிடணும் அப்படின்னு ஒரு இது இருக்கும். யார் ஒருத்தர் இங்கே டைரக்டர் ஆக்டரோட அர்த்தம் என்னன்னா, நீங்கள் அப்படி நம்பணும் இறைவனை. அது பைபிளில் ஒரு சம்பவம் சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, பைபிளில் சொல்கிறாங்களோ இல்லை கிறிஸ்தவர்கள் சொல்கிறாங்க, ஒரு பாதிரியார் சொல்லி நான் கேட்டிருக்கேன் அந்த ஸ்பீச்சில். அவர் என்ன சொல்கிறாருன்னா, உங்களை வந்து சிங்கங்கள் ஒரு வாரம் 10 நாளாக சாப்பிடாத சிங்கங்கள் ஒரு 10-15 இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த கேஜுக்குள்ள உங்களை போட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அடுத்த நாள் காலம்புற நீங்கள் அப்படி உங்களை கூப்பிட்டு வந்துருவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் எந்த அளவுக்கு நம்பணும்னா, அந்த சிங்கங்கள் நம்மளை அடிக்கவே அடிக்காது, சாப்பிடவே சாப்பிடாது, இறைவனை பார்த்து பாரு, அந்த நம்பிக்கை இருக்கணும்ன்றாங்க. அந்த அளவுக்கு இருக்கோமா நம்ம? இல்லை இல்லை, இது வந்து ஒரு சம்பவத்துக்காக சொல்றாங்க. கண்டிப்பாக நம்மளை அடிச்சு சாப்பிட்றோம், அது வேற விஷயம். ஆனால் அந்த நம்பிக்கையோட இது இருக்குல்ல, இறைவன் மேல இருக்க நம்பிக்கை, எப்படியும் அவர் நம்மளை காப்பாற்றிடுவாரு, மேஜிக் பண்ணுவாரு, இந்த இது நமக்கு அதிகமாக வரணும். ஒரு அயோட்டா ஆஃப் டவுட் வரக்கூடாது. 0.00001 சொல்றோம் இல்லையா, அந்த அளவு கூட சந்தேகம் வரக்கூடாது. எல்லாம் நடக்கும்பா, எல்லாம் ஸ்மூத்தா போகும்பா, இந்த இதுல நம்ம கிளியரா இருக்கும். யார் ஒருத்தர் இன்னைக்கும் மன்மத் பரமத் அதை தன் வழி அடுத்தவங்க வழி எல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்களோ அவங்க Director's actor கிடையாது. புரிஞ்சுங்க. இப்போ வீடியோ பார்க்குற நீங்க எனக்கு கமெண்ட் செக்ஷன் சொல்ல வேண்டியது, நீங்க Director's ஆக்டரா அப்படின்னா இறைவன் சொல்ற விஷயம் 100க்கு 100 கடைபிடிக்கக்கூடிய ஆத்மாவா, உங்களுக்குள்ள மன்மத் பரமத் கலக்காம இருக்கா அப்படின்னு கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கலாம். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.